ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் கோயில் கொண்டிருக்கின்றார் இந்த அம்பிகை. வண்ணமயமான ஐந்து நிலை ராஜ கோபுரம். படிகளில் ஏறிச் சென்று பிரதான கோபுரத்தின் வழியே உள்ளே நுழைகின்றோம். நீண்ட முகப்பு மண்டபம், அதன் விதானத்தில் பல பல ஓவியங்கள், கவசம் போர்த்திய கொடிமரம், அதன் அருகே பலிபீடம். ஆணவம் அடங்கினால் வெற்றி எழும்பும் என்கின்ற குறிப்பாகவும் தோன்றுகிறது இந்த தரிசனம். கொடிமரத்தை வணங்கி நகர்ந்தால் தேவியின் சிம்ம வாகனம். மிக பெரிய பரப்பில் அழகிய பிரகாரங்களும் சன்னதிகளையும் கொண்டு விளங்குகிறது ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி அம்மன் திருக்கோயில். நுண்ணிய வேலைப்பாடுகளை கொண்ட தூண்களோடு கூடிய முகப்பு மண்டபத்தில் ஸ்ரீ கருப்பண்ண சுவாமி சன்னதி. உயர்த்தி பிடித்த அரிவாளுடன் ஊன்றிய கதாயுதத்துடன் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார் ஸ்ரீ கருப்பண்ணர். பங்குனி மாதத்தில் இந்த ஆலயத்தில் நடக்கும் பெரும் திருவிழா துவங்கும் போது இவருக்கு பொங்கல் வைத்துதான் தொடங்குகின்றது. இது வேழமுகமான விநாயகப் பெருமானின் சன்னதி. கருப்பறை போன்றே வெள்ளிக்கவசம் தரித்து ஒளிர்கிறார் விநாயகர். இவர் போத்திராஜா, கிராம காவல் தெய்வமாக கொண்டாடப்படுபவர் இவர். விழா காலங்களில் சிறப்பு வழிபாடுகள் இவருக்கும் உண்டு. இவரை அடுத்து அபூர்வமான அம்பிகையின் வடிவத்தை காண்கிறோம். ஸ்ரீ மார்த்தாண்டி அம்மன் என்று சொல்லி இந்த தேவியை வழிபடுகின்றார்கள். நான்கு திருக்கரங்கள், அவற்றில் ஓங்கிய சூலம், உடுக்கை, படம் உயர்த்திய நாகம், கபாலம் என்று தாங்கியிருக்கின்றாள் அம்பிகை. நின்ற கோலத்தில் காட்சியளிக்கும் இந்த அம்பிகையின் தோற்றம் வீரம், கம்பீரம், பயம், கோபம் என பல உணர்வுகளையும் ஏற்படுத்துவதாக தோன்றுகிறது. கரும்பு தொட்டில், உருவாரம், அக்கினி சட்டி ஏந்துதல் என பல பல பிரார்த்தனைகளை இந்த அம்பிகைக்கு செலுத்துகிறார்கள் பக்தர்கள். இப்போது ஆதி முத்தாலம்மன் மற்றும் நாகர் சன்னதியில் இருக்கின்றோம். நாகதோஷம் நீங்கவும் குழந்தை பேறு வாய்க்கவும் இந்த சன்னதியை வலம் வந்து வழிபடுகின்றார்கள் பக்தர்கள். பயங்களை போக்குபவரும் உடன் தோன்றி காப்பவருமான பைரவரை இப்போது தரிசிக்கின்றோம். அஷ்டமி தினங்களில் ஸ்ரீ பைரவரை வழிபடுவது மிகச்சிறந்த பலனளிக்கும்.
அஞ்சனை மைந்தனான ஆஞ்சநேயரின் சன்னதி. கைகூப்பிய நிலையில் காட்சியளிக்கிறார் ஸ்ரீ அனுமர். இவரை அடுத்து வண்ணமயமாக ஜொலிக்கும் அனுக்ஞை விநாயகரை காண்கின்றோம். தொடர்ந்து நின்ற கோலத்தில் கையில் மலர் செண்டு ஏந்தி நிற்கும் திரௌபதி அம்மனையும் தரிசிக்கின்றோம். இந்த சன்னதிகள் அனைத்துமே தனித்தனி விமானங்களுடன் கூடியவையாக அமைந்துள்ளன. இந்த ஆலயத்தின் மூலவரான ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரியை தரிசிக்க செல்கின்றோம். கருவறை, அர்த்த மண்டபம் என்று இரு பகுதிகளை கொண்டு அமைந்துள்ளது மூலஸ்தானம். சன்னதி முகப்பில் திருமகளும் கலைமகளும் திகழ நடுவே சிம்ம வாகினியான அம்பிகையை சுதை வடிவில் தரிசிக்கின்றோம். உள்ளே வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டு அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கின்றாள் அம்பிகை. கத்தி, உடுக்கை, சூலம், கபாலம் ஏந்திய நான்கு திருக்கரங்கள். தேவியின் திருமுகத்தில் திருநீரும் குங்குமமும் ஒளிர்கின்றன. தங்க கவசம் தரித்து ஜொலிக்கிறது தேவியின் திருமேனி. ஆனந்த ஒளியாக திகழும் அன்னையின் திருமுகத்தில் அருள் ஒளியை பரப்புகின்றன இரு விழிகள். அதரங்களில் புன்னகை ததும்புகின்றது. எதை நினைத்தும் கலங்காதே, எதுவும் உன்னை வீழ்த்த முடியாது, நான் இருக்கிறேன், நம்பிக்கையோடு இரு என்று துணிவூட்டுகிறது தேவியின் திருக்கோலம். பார்க்க பார்க்க பரவசம் ஊட்டும் இந்த கோலத்தை பக்தியோடு தரிசித்துக் கொண்டிருக்கின்றார்கள் பக்தர்கள். அடுக்கு தீபம் ஏற்றி ஆராதனை நடக்கிறது அன்னைக்கு. எண்ணங்களை எல்லாம் வண்ணங்களாக்கி அடியார்களின் வாழ்வில் ஆனந்தம் கூட்டும் தேவிக்கு நடக்கும் அடுக்கு தீப ஆராதனையும் அர்த்தச் செறிவை உபதேசிக்கின்றது. உனக்கு நலன் தேடிக்கொள்வது எவ்வளவு முக்கியம் என்று நீ நினைக்கின்றாயோ அதை போன்றே உன்னை சுற்றி இருப்பவர்களும் நன்மை பெற வேண்டும் என்று நீ விரும்பு. அதற்காகவே நீ செயல்படு. அப்போது நீ மட்டுமல்ல, உன் சுற்றமும் உன்னால் வெளிச்சம் பெறும் என்று உணர்த்துகிறது இந்த அடுக்கு தீபம். மேடு பள்ளங்களில் பாதிப்பில்லாமல் நம்மை வசந்த வெளியில் வழிநடத்திச் செல்வாள் ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி. நம் வாழ்வும் வளம் பெறும்.